Hello friends, welcome to Yaz recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் கோவில் புளியோதரை தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். கோவில் புளிசாதம் பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. ஏன்னா இதோட டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். அந்த கோவில் புளிசாதத்தை ரொம்பவே ஈஸி அண்ட் டேஸ்டியாக எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு லெமன் சைஸ்க்கு புளி இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போது இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கோங்க. புளி முழுகிற அளவுக்கு நம்ம சுட தண்ணி சேர்த்துக்கலாம். சுட தண்ணி சேர்த்தோன்னா சீக்கிரமாக புளி கரையும், அதனால தான் சேர்க்குறோம். இப்போ இது ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். இப்போ பேனில் அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மல்லி விதை சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். இதோடவே அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா படபடன்னு வெடிக்கிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. நம்ம வறுக்கிறப்போவே நல்ல வாசனையாக இருக்கும். இப்போ இதோடவே மூணு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் கருப்பு எள்ளு இல்லைன்னா வெள்ளை எள்ளு சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷத்தில் கேஸ் ஆஃப் பண்ணிவிடுங்க. எள்ளு நல்லா இந்த மாதிரி படபடன்னு பொரியணும். இப்போ இதை ஆறுனதும் நல்லா பொடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ புளி சாதம் தாளிச்சிடலாம். அதுக்கு பேனில் நாலு ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். இதோடவே மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் தாராளமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இது நல்ல வாசனையாக இருக்கும். மூணு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விடுங்க, பருப்போட கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு. இப்போது இதில் அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க, நல்ல வாசனையாக இருக்கும். அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் நல்லா எண்ணெயிலே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம புளி சேர்த்துக்கலாம். புளி நல்லா கெட்டியாக கரைச்சி சேர்த்துக்கோங்க இந்த மாதிரி. இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து இதை நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இது கொதிக்கிறதுக்கு நமக்கு ஒரு பத்து நிமிஷம் ஆகும். நல்லா மீடியம் ஃப்ளேமில் கேஸை வச்சுட்டு கொதிக்க வைங்க. இப்போ நல்லா ஓரளவுக்கு கொதி வந்ததும் இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம அரைச்ச பொடி சேர்த்துக்கோங்க. மீதி பொடியை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அது வந்து ஒரு மாதம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி நம்ம வச்சுக்கலாம். இந்த அளவு வந்து நாலு பேருக்கு சாப்பாடு கரெக்டாக இருக்கும் செய்யறதுக்கு. அதனால் ஒரு ஸ்பூன் பொடி போட்டிங்கனாலே கரெக்டாக இருக்கும். இப்போ இது இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சுக்கலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். பாருங்கள், இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. இந்த மாதிரி வரணும். இப்போது இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெல்லத்தை பொடி பண்ணி சேர்த்துக்கோங்க. இதை நீங்கள் சேர்க்கறதுனால டேஸ்ட்டு நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. கேஸ் ஆஃப் பண்ணிடலாம்.
இந்த தொக்கை வந்து தண்ணி எதுவும் படாமல் வச்சுருந்தீங்கன்னா பத்து நாள் வரைக்கும் கெட்டே போகாது. இதை நீங்கள் நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ தொக்கு நல்லா ரெடி ஆயிடுச்சு. நம்ம சாப்பாடை போட்டு கிளறிக்கலாம். புளி சாதம் செய்கிறப்ப சாதம் வந்து வெற வெறையாக இருக்கணும், குழையக்கூடாது. அந்த மாதிரி பார்த்து வடிச்சுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். அரை மணி நேரத்துக்கு அப்புறம் பாருங்கள் சாப்பாடு எவ்வளோ வெற வெறையாக சூப்பராக இருக்குன்னு. அவ்வளோதான், செம சூப்பரான கோவில் புளியோதரை ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம yaz recipes சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.